Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க தண்ணி வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நல்லா செம்மண் பூமிங்க, தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இது வந்து செஞ்சேரி மலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இதே கிணறு, கிணத்துல தண்ணி இருக்குது பாருங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ட்ரை சீசன் தான். இனிமேல் தான் இங்கெல்லாம் உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த ட்ரை சீசன்லேயும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. தார் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்துருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. ஒரு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வசதியோட தார் ரோடு பேஸில் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இப்போ அந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணுறாங்க. நீங்கள் நாளைக்கே வேணாலும் தென்னை மரம் வைக்கலாங்க. என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாங்க. பக்கத்துல எல்லாம் தோப்புகள்லாம் பாருங்க, அருமையாக இருக்குங்க. அதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு, சுற்றியுமே வெறுங்காடுங்க, சுற்றியும் விவசாயம் தானுங்க. எங்கேயுமே எம்டி லேண்டாக இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. மொத்தமாக ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. நன்றி, வணக்கம்.